தமிழுக்கு தமிழுக்கு எதிரி, தமிழ்நாட்டுக்கு எதிரி, ஒட்டுமொத்த தமிழினத்துக்கும் எதிரி இந்த திமுக. இவனை எப்படி அகற்ற போறோம்? அதற்கு கடுமையா உழைக்கணும். தேர்தல் வரும்போது நமது உழைப்பை காமிக்கணும், நம்ம தியாகத்தை காமிக்கணும், நம்ம கமிட்மெண்ட்டை காமிக்கணும். அன்னைக்கு என்ன கொடுப்பேன் அப்படின்னு கேட்கக்கூடாது. bjp வந்தா உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்பான். நான் சொல்லுவேன், என்ன கிடைக்கும் என்ன கிடைக்கும் நினைக்காத நல்ல மனசு கிடைக்கும். bjp க்கு வந்தா என்ன கிடைக்கும் நினைக்காத நல்ல கிடைக்கும். எனக்கு என்ன கிடைக்கும்ன்றவன் bjp இருக்கவே மாட்டாயா. நமக்கு என்ன கிடைக்கும் நினைக்கிறவன் தான் அந்த கட்சியில இருப்பான். பாரதிய ஜனதா கட்சி. நமக்கு என்ன கிடைக்கும், இந்த ஊருக்கு என்ன கிடைக்கும், என் தொகுதிக்கு என்ன கிடைக்கும், இந்த தேசத்துக்கு என்ன கிடைக்கும் நினைக்கிறவன் தான் bjp இருப்பானே தவிர எனக்கு என்ன கிடைக்கும், தமிழ்ச்செல்வன் எனக்கு என்ன கிடைக்கும் உட்காந்துக்கிறார், அருள்காந்தி எனக்கு என்ன கிடைக்கும் உட்காந்துக்கிறார். இல்ல, நான் bjp யில பணியாற்றினால் இந்த தொகுதிக்கு என்ன கிடைக்கும், இந்த மாவட்டத்துக்கு என்ன கிடைக்கும். இன்னைக்கும் கூட கை காசை போட்டு கட்சி நடத்துற ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி தொண்டன் தான். கையில உள்ள பணத்தை போட்டு கட்சிக்கு நடத்துறவன் எந்த கட்சியில கை காசு போட்டு கட்சி நடத்துறான்? எங்க அப்பாவை நடத்த சொல்லுங்க பாப்போம். இந்த மாதிரி ஒரு கூட்டம், கோழி பிரியாணி குவார்டரும் இல்லாமல் கூடுகிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டம். இதுக்கு வேன்ல ஆளை கூட்டிட்டு வரல. ஒரு திமுக உடன்பிறப்பு சொல்றாரு, முன்னால எல்லாம் பரவாயில்லைங்க, கூட்டத்துக்கு போயிட்டு வந்துதான் குவார்டர் கேட்பான், கோழி பிரியாணி கேட்பான். இப்ப வேன்ல ஏறுறப்பயே மூச்சை அப்படி இழுத்து பாக்குறான். ஏன்டா மூச்சை இழுக்கிறேன்னா பிரியாணி வாசம் வரலையேங்கிறான். முதல்லயே அவனை லோடு பண்ணி ஏத்தி ஏத்தி லோடை ஏத்துனா தாங்க அவன் மீட்டிங்கே வர்றான் அப்படிங்கிறார். நிலைமை மாறி போச்சு அப்படிங்கிறார். எவ்வளவு செலவு பண்ணிருக்கோம் இந்த கட்சி, எவ்வளவு செலவு பண்ணும். நம்ம பட்ஜெட்டுக்கும் அவங்க பட்ஜெட்டுக்கும் சம்பந்தமே இல்லை. கையில இருந்து போட்டு கட்சி நடத்துறோம், நம்ம சொந்த பணத்துல செலவழிக்கிறோம். நான் பல கூட்டங்கள்ல bjp தொண்டர்கள்ட்ட பார்த்து சொல்வேன், எத்தனை லட்சம் ஆனாலும் கட்சிக்கு செலவாகிறத பத்தி கவலையப்படாதீங்க. நீங்க யாருக்கும் கவலைப்படாம நீங்க செலவு பண்ணி கட்சி நடத்துங்க. ஏன்னா உங்க காசு நீங்க செலவழிக்கிறீங்க, இதுல யார்கிட்ட கேட்கணும்? தமிழ்ச்செல்வன் கொடுத்தாருன்னா நீங்க அவர்கிட்ட கேட்கலாம், அவர் தரப்போறது இல்லை. தமிழ்ச்செல்வன் எங்க இருந்து தருவாரு? annamalai கொடுத்தாருன்னா தமிழ்ச்செல்வன் கொடுப்பாரு. annamalai எங்க இருந்து கொடுப்பாரு? நட்டா கொடுத்தாருன்னா annamalai கொடுப்பாரு. நட்டா எங்க இருந்து கொடுப்பாரு? மோடி கொடுத்தாருன்னா நட்டா கொடுப்பாரு. அவ்வளவுதானப்பா. எங்கேயும் யார்கிட்டயும் ஒண்ணும் இல்லை. மோடிஜிட்ட எங்களுக்கு செலவு பண்ண பணம் இல்லையேன்னு கேட்டா என்ன சொல், கட்சி நடத்த பணம் பற்றாக்குறைன்னா மோடிஜி என்ன சொல்லுவாரு? போயா மக்கள்கிட்ட பணம் இருக்கியா கேளியா, போய் பிச்சை எடுயா, மக்கள்கிட்ட போய் பிச்சை எடுப்ப. புரியுது? அதனால அவர்கிட்ட சொல்லாமலே பிச்சை எடுத்துறது ரொம்ப நல்லது. சொல்லிட்டு போனாலும் அதே தான், சொல்லாம போனாலும் அதே தான். அப்படி ஒரு ஆட்சி நடத்தணும். கழகங்கள் மாதிரி நாம அரசியல் பண்ண ஆட்சி பண்ணக்கூடாதுன்னா கழகங்கள் மாதிரி அரசியலும் நம்ம பண்ண முடியாது.
அவனை மாதிரி நாம ஆட்சி பண்ணக்கூடாது, ஆனா அவனை மாதிரி நம்ம அரசியல் பண்ணணும்னா ரெண்டு மேட்ச் ஆகாது. நமது அரசியல்ங்கிறது கழக அரசியல் இருந்து வேறுபட்டதுதான். நம்மகிட்ட கூடுற பிரம்மாண்டம் வேற. ஒரு தடவை மதுரையில ஒரு அதிமுக அமைச்சர், நான் நம்ம தலைவரை வரவேற்க போயிருக்கேன். அவர் ரயில்ல ட்ரெயின் ஏறி சென்னைக்கு போறதுக்கு வந்திருந்தார். அவர் நம்ம நண்பர்ன்றதுனால அவரோட அஞ்சு நிமிஷம் பேசிட்டு அவர் கிளம்பின உடனே நானும் ரயில் நிலையத்தை விட்டு வெளியில வந்தா சுற்றிலும் அந்த கட்சி தொண்டர்கள் சூழ்ந்துட்டாங்க. அதுல ஒருத்தர், அண்ணே நான் என்னமோ தலைமை கழக பேச்சாளர், தலையை சொரிஞ்சார், தலைமை கழக பேச்சாளர்னே. சரிப்பா அதனால என்ன? ஐயா மோடி ஐயா மாதிரி ஆட்சி யாரும் பண்ண முடியாது. சரிப்பா அதனால என்ன அப்படின்னா இப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் பார்த்து செலவுக்கு ஒரு நூறுரூவா கொடுத்தீங்கன்னா, ஒரு நூறுரூவா கொடுத்தீங்கன்னா அப்படின்னு காரை மறிச்சுக்கிட்டு நிக்கிறாரு. ஒன்றும் பண்ண முடியல. என்னையா உன் தலைவர் இப்பதான் ட்ரெயின் ஏறி போறாரு, நீ அவரை விட்டுட்டு என்கிட்ட வந்து, அத்தனைக்கு அவர் அமைச்சர் வேற, அவரை விட்டுட்டு என்கிட்ட வந்து காசு கேட்கிறியப்பா. அண்ணே அவர் போயிட்டாருனே என்னன்னே பண்றது, அண்ணன் பார்த்து ஒரு நூறுரூவா கொடுத்தீங்கன்னா இப்படி சொல்லிட்டு விட மாட்டேங்கிறான். அண்ணன் பார்த்து நூறுரூவா கொடுத்தா அண்ணன் பார்த்து தலைமை கழக பேச்சாளர் தான். வேற வழியே இல்லாம அந்த நூறுரூவாயை கொடுத்துட்டு அடுத்த ரெண்டு நாள் கழிச்சு அதே அமைச்சரை சந்திச்சான். அப்போ அப்போ அவர் சொன்னாரு, அண்ணே உங்க கட்சியில தொண்டர்கள் எண்ணிக்கை கொஞ்சம் குறைவா இருக்குல்ல அப்படின்னாரு. நான் சொன்னேன், தொண்டர்கள் எண்ணிக்கை குறைவா இருக்கு, எண்ணத்தால உயர்ந்தவர்கள் பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள். இந்த கதையை சொன்னேன் அவர்கிட்ட, நீங்க ட்ரெயின் ஏறி போயிட்டீங்க தலைவரை, இங்க இங்க வந்து தலையை சொரிஞ்சு நூறு ரூபா கேட்கறான். நானும் எட்டு வருஷமா இங்க பெருங்கோட்டை பொறுப்பாளராக இருக்கேன், பொதுச் செயலாளராக இருக்கேன், கட்சியில பணியாற்றுகிறேன். bjp தொண்டன் ஒரு நாள் கூட பத்து பைசா கொடுன்னு எங்கிட்ட கேட்ட வரலாறே கிடையாது எங்க கட்சியில. யாராவது கேட்கறாங்களா? மண்டல் தலைவர் வர தலையை சொரிஞ்சிட்டு ஒரு ஐம்பது ரூபா கொடுங்கன்னு யாராவது கேட்கறாங்களா? மாவட்ட தலைவர் சுற்றுப்பயணம் பண்றாரு, அண்ணே ஒரு நூறுரூவா கொடுங்க சாப்பாட்டுக்கு, யாராவது கேட்கறாங்களா? இந்த மாதிரி பிச்சைக்காரன் யாருமே இல்லாத ஒரே கட்சி பாரதிய ஜனதா கட்சி தான். பிச்சைக்காரனே இல்லாத கட்சி. யார் இருக்காங்க? முடிஞ்சா அவன் கை காசை வச்சு செலவழிச்சு நிற்பான். நீங்க மற்ற கட்சியெல்லாம் பாருங்க, தலைவர் வந்த உடனே உடம்பே இப்படி குறுகிடும். நான் பல திராவிட கண்மணிகள் வீட்டுல எல்லாம் போய் பார்த்திருக்கேன். அந்த வரவேற்பு அறையில போட்டோ வச்சிருப்பாங்க. ஜெயலலிதா அம்மா வருவாங்க, அவருக்கு இவர் வந்து ஒரு பொக்கே கொடுத்த மாதிரி ஒரு போட்டோ வச்சிருப்பாரு. அந்த அம்மா நிமிர்ந்து நின்று அப்படி நிற்பாங்க, இவர் இப்படிதான் நிற்பாரு. ஒரு முக்கால் அடி உயரம் குறைஞ்சிரும், சிலருக்கு ஒன்றரை அடி குறைஞ்சிரும். இப்படி இப்படிதான் நிற்க முடியும். ஸ்டாலின் அவர் வந்து நிற்பார், இவர் இப்படி இப்படி நிற்பார். இப்படியா போட்டோ இருக்கும். இது சுயமரியாதை கட்சி. நம்மால் டிபியில பிரைம் மினிஸ்டரோட நின்று போட்டோ வைப்பான். பிரதமர் ஏர்போர்ட்ல விமானத்துல இருந்து இறங்கி வருவார், நம்மால் இருபது பேர் நிற்பான் வரவேற்கிறதுக்கு. பிரதமர் அப்படியே சிங்கம் மாதிரி வந்து அப்படி ஜம்முன்னு நிற்பாரு. நம்மால் அப்படி மண்டல் தலைவர் அப்படி ஜம்முன்னு நிற்பான் பாருங்க பிரதமர் முன்னால. ஒரு அடி ஒரு இன்ச்சு கூட உயரம் குறையாது, சுயமரியாதை குறையாது.
பிரதமருக்கு இணையாக அதே உயரத்துடன், அதே மரியாதையுடன், அதே கம்பீரத்துடன் நிப்பானே நம்ம தொண்டை. மறுநாள் டிபியில் வைப்பான் பாருங்க. அப்ப இந்த போகாதவனுக்கெல்லாம் கோபம் வந்துடும். நம்மளும் இப்படி போக விடலையே இந்த மாவட்ட தலைவர் அவனை மட்டும் அனுப்பிச்சிட்டாரு, நாமளும் போய் பிரதமர் முன்னால கம்பீரமா நின்றுக்கலாமே. அதை தாண்டி நீங்க குனிஞ்சாலோ, நீங்க பிரதமர் காலை தொட்டாலோ பிரதமருக்கே கோபம் வரும். என் காலில் ஏன் விழுற அப்படின்னு டப்பு அடிச்சு தூக்குவார். இதுல சுயமரியாதை கட்சி. எது சுயமரியாதைங்க? காலில் விழுறதா? ஒருத்தரை பார்த்தோன்னே இப்படி ஒன்னே முக்கால் அடி உயரம் குறைக்கிறதா? இப்படி யோகா, இந்த யோகா அந்த யோகா மாதிரி நீட்டி நெளிக்கிறதா? இல்ல, கம்பீரமா சுயமரியாதையோட bjp கட்சி மாத்திரம் தாங்க உங்கள் உயரத்தை ஒரு அங்குலம் கூட குறைத்துக் கொள்ள தேவையில்லாத ஒரே கட்சி பாரதிய ஜனதா. குறைச்சிக்காத, ஒரு சென்டிமீட்டர் கூட குறைச்சிக்காத, கம்பீரமா இரு, நிமிந்துரு. தலைவர்களும் அதான் விரும்புறாங்க, நீ நிமிர்ந்து நில்லு, யாருக்கும் குறையும். I am second to none, நான் யாருக்கு இரண்டாம் தரமானவன் அல்ல. அந்த கம்பீரம், அந்த மிடுக்கு இந்த கட்சியில தான் இருக்கு. இதுதான் உண்மையான சுயமரியாதை கட்சி, இதுதான் உண்மையான தன்மான கட்சி. கையில காலில் விழுந்துடுறது, டேபிளுக்கு அடியில போய் கால் இருக்கான்னு தேடி பார்க்கறது இல்லையா? ஏன் சிரிக்கிறீங்கன்னு தெரியல எனக்கு. டேபிளுக்கு அடியில போய் தேடி பார்த்துட்டு வெளியில வந்து அஞ்சு வருஷம் கழிச்சு வீரம் பேசுறேன், ஏ நான் யார் தெரியுமா, யார் தெரியுமா அப்படின்னு. தெரியும்பா, அந்த உள்ள நுழைஞ்சு டேபிள்ல தேடினியா. மதுரையில வந்து அவர் சவால் விட்டார், இங்க யாரோ பொதுச் செயலாளர் இருக்கிறாரா ராம ஸ்ரீனிவாசன். ஏய் நீ எல்லாம் எனக்கு ஒரு ஆளா, அவர் சொல்றார். என் பேரை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, நீ எல்லாம் எனக்கு ஒரு ஆளா, கட்சியை காணாம போகும்னு சொன்னியாம. நாங்கெல்லாம் ரெண்டு கோடி மக்களை கொண்ட கட்சி, நாங்கெல்லாம் எப்படி கட்சி வளர்த்துருக்கோம்னு தெரியுமா அப்படின்னாரு. கூட்டத்தில் ஒருத்தன் சொன்னான், டேபிளுக்கு அடியில போய் கட்சி வளர்த்தீங்களே அது மாதிரியா. அதனால இந்த மாதிரி சவடாலாம் நமக்கு வேண்டாம். நாம வெற்றி பெறுவோம் என்பதை தீர்மானித்து நாம் வெற்றி அடைவோம். பட்ஜெட் பட்ஜெட்ல தமிழ்நாடுன்ற பேரே இல்லையாமா. இவங்கெல்லாம் தமிழ்நாட்டுக்காகவே வாழ்றாங்களாமா. தமிழ் மூச்சாமா, தமிழன் பேச்சாமா, தமிழ்நாடு தான் எல்லாமா. அதை வந்து நம்ம மரியாதைக்குரிய நிதியமைச்சர் சொல்லலையா நிர்மலா மேடம்? அதனால இது தமிழ்நாட்டுக்கு எதிரான பட்ஜெட்டா? நான் கேட்கிறேன், உங்க மாநில பட்ஜெட்டை இங்க நிதியமைச்சர் வாசிக்கிறார் ஐயா, அதுல என்ன கன்னியாகுமரி மாவட்டம் சொல்றீங்களா? ஒவ்வொரு தடவையும் திருநெல்வேலி மாவட்டம் சொல்றீங்களா? தூத்துக்குடின்னு சொல்றீங்களா? மவனை திமுக காரர்களை எச்சரிக்கிற, அடுத்த பட்ஜெட்ல மாத்திரம் நீ திருநெல்வேலின்ற பேரை சொல்லாம நீ பட்ஜெட்டை தாக்கல் பண்ணு. ஏன்னா எல்லா மாநிலத்தோட பேரையும் சொல்றதுதான் பட்ஜெட்டா? கேரளா பேரை கூட சொல்லல, கர்நாடகா பேரை சொல்லல, ஒரிசா பேரை சொல்லல, எந்த மாநிலம் சொன்னோம்? ஆந்திராவும் பீகாரும் சொன்னோமா? அது ஏன் சொன்னோம்னு பின்னால வர்றேன். அதனால என்ன, நாற்பத்தெட்டு லட்சம் கோடி பட்ஜெட்டுங்க, நாற்பத்தோராயிரம் கோடி ஆந்திராக்கும் பீகாருக்கும் கொடுத்துருக்கோம். முக்கால் சதவிகிதம், நூறு ரூபாயில எழுபத்தஞ்சு பைசா அந்த ரெண்டும் சேர்ந்த மிச்சம் தொண்ணூத்தொன்பது ரூபா இருபத்தஞ்சு பைசா எல்லா மாநிலத்துக்கும் தானே. தமிழ்நாட்டுக்கு வராதா? கேரளாக்கு வராதா? கேரளாக்காரன் ஒன்றும் கேரளான்ற பேரை சொல்லவில்லைன்னு அங்கே ஒன்றும் ஆவேசமா போர்க்கொடி தூக்கலையே. அவனுக்கு வயநாடு பார்க்கவே சரியா இருக்கு. நம்ம ஊர்ல ஒரு உடன்பிறப்பு சொல்றான், அந்த கேரளாக்காரன் ஆட்சி பண்ணி பிரயோஜனமே இல்லைங்க, இந்த மாதிரி மலைச்சரிவெல்லாம் தமிழ்நாட்டில் வருமாங்கன்னு கேட்கறான். ஏண்டான்னு, இங்க மழையே இருக்காதுல்ல, பிறகு எப்படி மலைச்சரிவு வரும்? எத்தனை மழை பெய்யட்டும் மலைச்சரிவே வராது, நிலச்சரிவே தமிழ்நாட்டில் நிலச்சரிவே வராதுன்றான். திமுக ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் நிலச்சரிவே கிடையாது. ஏன் மழை இருந்தா மழை இருந்தா நாங்க அதுக்கு முன்னாலே காலி பண்ணிடுவோம். அதை தாண்டி ஏதாவது மணல் கொட்டினா கூட அடுத்த நிமிஷமே பணம் இருக்கு, பணத்தை அள்ளுறோமோ இல்லையா, மணல் அள்ளிட்டு போயிடுவோமா இல்லையா? எப்படி இங்க மலைச்சரிவு வரும்னு கேட்கறான். கேரளா பேர் கூட தான் சொல்லல. நான் அதான் நேற்று கூட மதுரையில் நடந்த பொதுக்கூட்டத்தில் சொன்னேன், தமிழ் தாய் வாழ்த்து பாடுறோம், நீராரும் கடல் உடுத்த நிலமடந்தைக்கு எழில் ஒழுகும் பாடுறோம். அதுல பாடுறோம்ல, தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடநல் திருநாடும் அத்திலக வாசனை போல் அனைத்துலகம் இன்பமுடன் பாடுறோம்ல தமிழ்தாய் வாழ்த்து. இப்ப நான் கேட்கிறேன், தமிழ்தாய் வாழ்த்துல தமிழ்நாடு இருக்கா? நாம் அன்றாடம் பாடுகிற எல்லா நிகழ்ச்சியிலும் பாடுகிற தமிழ்தாய் வாழ்த்துல தமிழ்நாடு என்ற பெயர் இருக்கிறதா?